இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா தை அமாவாசையை முன்னிட்டு மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். அந்த அங்காளம்மன் கோயில் வந்து நம்ம சுற்றி வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா குளக்கரை இருக்குங்க. அந்த குளக்கரைக்குள்ள வரக்குள்ள பார்த்தீங்கன்னா முத்துமாரியம்மன் ஆலயம் இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்களா, கீழே பாருங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ எலுமிச்சை மரத்தை வந்து மெரிச்சிட்டு போயிருக்காங்க. இது வந்து கண் திருஷ்டிக்காக வந்து செய்கிறாங்கங்க. அவங்களே போட்டிருக்காங்க பாருங்களா, காற்று கருப்பு, கண் திருஷ்டம், பில்லி சூனியம் எல்லாமே வந்து செய்வினை, இது எல்லாமே நீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அம்மனுடைய அம்சம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு ஒம்பது அமாவாசை வந்து கயிறு வாங்கி கட்டிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் விலகும் சொல்லப்படுது. இல்லத்தில் வந்து அமைதி நிலவும் அப்படின்னு வந்து சொல்லப்படுதுங்க. இங்கே பாருங்க, எல்லாருமே எவ்வளோ எலுமிச்சை பழம் இங்கே பார்த்தீங்களா, அவங்களோட கண் திருஷ்டிக்காக இவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பக்தர்கள் வந்து போகிறாங்க. அங்கே பாருங்க, உள்ளே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து முத்துமாரி அம்மனுங்க. ரொம்பவுமே அற்புதமான ஒரு அம்மன் வந்து சொல்லலாம். அழகாக வீட்டிருக்காங்கங்க இந்த அம்மனை. பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் வந்து அவங்களோட குறைகளை இந்த அம்மன் கிட்ட சொல்லி வேண்டிக்கிறாங்க பாருங்க. இது குளக்கரை ஒட்டில் தாங்க இருக்குது. அதுவும் மேல்மலையனூர்ல அமைஞ்சிருக்குது. ரொம்பவுமே அற்புதங்க. பாருங்க, ம் இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க தான் முத்துமாரி அம்மனுங்க. பாருங்க, எவ்வளோ பேர் சூடத்தில் வந்து எலுமிச்சை மரத்தை இது பண்ணுறாங்க. ரொம்ப இங்கே முடிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு ஊஞ்சல் உற்சவத்துக்கு அங்கே போயிடுவாங்கங்க. கரெக்டாக வந்து பத்தரை மணிக்கு பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. போயிட்டாங்கன்னா அங்காளம்மன் கோயில் அங்கே இருக்குது, அங்கே போயிடுவாங்க. அப்படியே பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து இங்கே வந்துட்டு இருக்காங்க, போகிறாங்க. இங்கே பாருங்களா, எல்லாமே வந்து கண் திருஷ்டிக்காக அனைவருமே வந்து எலுமிச்சை மரத்தை தங்களுடைய காலில் வச்சு மிரிச்சு வேண்டிக்கிட்டு போயிட்டு இருக்காங்கங்க.